Hi friends, welcome to my kitchen. நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான அது கூட ஹெல்த்தியான ரெசிபி செய்யலாம் வாங்க. பாருங்கள், இதான் சோம்பு கீரை. இதை பொடி பொடியாக நம்ம நறுக்கிக்குவோம். தண்டை நீக்கிட்டு குக்கரில் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். கருகிராமல் வறுத்துக்கலாம். நல்லா வாடை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அது சமயம் கறியிடம் கூடாது. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஜீரகம் அரை ஸ்பூன், ஆறு ஏழு பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். பூண்டு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா அஞ்சு போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வறுத்து கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சோம்பு கீரையை அப்படியே சேர்த்துக்கிருவோம். போட்டு நல்லா கிளறிக்கங்க. கீரையை நல்லா சேர்த்தப்புறம் நல்லா கிளறிக்கங்க, தண்ணி விடும். தேவையான அளவு மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கீரையில் தண்ணி விடும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற பருப்பு கீரை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிட்டு குக்கரில் மூணு விசில் மிதமான சூட்டில் விட்டுக்கோங்க. பருப்பு கீரையும் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கடைஞ்சி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கடுகு போட்டு கரு கடுகு கால் ஸ்பூன் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். மிளகாய்த்தூள் கறியிறதுக்கு முன்னாடி நம்ம வேக வச்சு வச்சுருக்க கரு பருப்பு கீரை கூட்டை சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் கரைஞ்சிடக்கூடாது, சிம்மில் வச்சு வேக விடுங்க மிளகாய்த்தூளை. அவ்வளோதான், நம்ம டிஃப்ரெண்ட்டான சுவையான சோம்பு கீரை கடைசல் ரெடி ஆயிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாதத்து கூடவும் சப்பாத்தி கூடவும் பிரமாதமாக.